சாமி சரணம் ஐயப்பா. சாமி சரணம் ஐயப்பா.
ஏய், பெருசா அங்கிட்டு வரேன் வேணுக்குன்னு.
ஹலோ, ஹாய், வணக்கம் மக்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கன்னி பூஜை, சக்தி பூஜை வந்து நம்ம வீட்டில் வந்து ஐயப்ப சாமிக்கு வந்து நடந்துட்டு இருக்கு. அதனால வந்து நாங்கள் வந்து வெஜிடேரியன் வந்து நாங்கள் வந்து பிரம்மாண்டமாக நாங்கள் சமைச்சிட்டு இருக்கோம். நம்ம வீட்டுக்கு வந்து சாமி வந்து 100 சாமி வந்துட்டு இருக்கு வீட்டுக்கு. அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லா சமையலும் முடிஞ்சிச்சு. அங்கே பாருங்க, இப்போதைக்கு என்ன சமையல் முடிஞ்சிருக்கு அப்படின்னா, அப்பா வாசம் தூக்குது. இதை பார்ப்பா. பாருங்க, சுண்டல், பொங்கல், ரசம் எல்லாம் இருக்கு. ஆனா
முன்னாடி தெரியாம. இருடா, இருடா. ஏய், பெருசா அங்கிட்டு வரேன் வேணுக்குன்னு.
சாமி கும்பிடு.
உக்காந்து இருக்க போறாங்க. அதில்
ஒன்று ரெண்டு.
அதெல்லாம் எடுக்க முடியாது.
நக்கிட்டுண்டா.
முன்னாடி போ. அந்த இதுல ஜூம் பண்ணிக்கடா.
அதெல்லாம் எனக்கு வராதுடா.
ஒன்றுன்னு இருக்கு பாரு, கொஞ்சம் போதும். ரெண்டுன்னு ஜூம் பண்ணா அது வரும்.
சீத்திங்க சாடா டக்குனு வாடா, டக்குனு இங்க வாடா. ஐயோ, அப்படி
எல்லாத்தையும் நமக்கெல்லாம்.
கயிறு மட்டும் எடுத்துக்கோ.
வாங்க சாமி. சாமி வர வர
சாமி வர வர 10 சாமி, 15, 20 சாமி அப்படின்னு சொல்லிட்டு வர வர பாத பூஜை நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தோம் மக்களே. நாங்கள் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது மக்களே.
கொண்டையா கொண்டையா, நீ வை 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 வைடா.
இடிக்காதீங்க, இங்க ஆடுது.
சரணமையப்பா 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 சரணமையப்பா.
சிட்டி இங்கிட்டு வா.
சாமி சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்பா.
வீடியோ எடுக்கிறேன்.
உனக்கு தெரியுமா?
சரி.
அது வேணாம், இப்படியே வச்சுக்கோ.
ம்.
ஓகே.